வணக்கம், welcome back to my channel. நகைச்சுவையும் சுவாரஸ்யமும் கலந்த ஒரு வாழ்க்கையும் ஒரு குடும்பமும் நமக்கு கிடச்சிடுச்சுன்னா அதை விட ஒரு பெரிய கிஃப்ட்டு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி ஸ்டோரியை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் பரிமளா. என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதை இது. எங்கள் குடும்பம் கோமாளித்தனம் கலந்த கலகலப்பான குடும்ப உறுப்பினர்களை கொண்டது. என் அப்பா வெங்கட சுப்பிரமணியன், அம்மா பத்மா. என் அப்பாவின் அம்மா என்னுடைய பாட்டி சரோஜா எங்களுடன் தான் வசித்து வந்தார். என் அப்பா அம்மாவுக்கு கல்யாணமாகி முதல் பிரசவத்துக்காக என் அம்மா ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி இருந்தாங்க. அப்பொழுது என் அப்பா திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வேண்டி நடந்தே திருப்பதிக்கு போனாரு. எதுக்கு? என் அம்மாவுக்கு சுகப்பிரசவம் ஆகணும்னா இல்லை, முதல் குழந்தை ஆண் குழந்தையா பிறக்கணும்னு. வரும்போது ஒரு பெரிய லட்டு வாங்கிட்டு நேரா ஆஸ்பத்திரிக்கே வந்துட்டாரு. கையில் லட்டு, தொட்டில்ல குழந்தை. எட்டி பார்த்தாரு. கோவிந்தா கோவிந்தா. ஏழுமலையான் அருள்ல ஆரோக்கியமாக பிறந்த பெண் குழந்தை கை காலை ஆட்டியபடி படுத்திருந்தது. எங்கடா கோவப்படுவாரோன்னு நினைச்ச என் அம்மா பத்மாவுக்கு ஒரே அதிர்ச்சி. லட்டை கீழே வச்ச என் அப்பா தன் குழந்தைய எடுத்து கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாரு. சுத்தி இருந்த என் பாட்டி, என் அம்மா சைடு பாட்டி தாத்தா, என் மாமா சேது, ஏன் என் அம்மா உட்பட எல்லாரும் அப்பான்னு பெருமூச்சு விட்டாங்க. மகாலட்சுமியே எனக்கு மகளாக பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்கு ஷாமலான்னு பேர் வச்சாரு. அவ தான் என் அன்பான அக்கா. அடுத்து விட்டாரா? இல்லை, இரண்டாவது முயற்சி. அதே வேண்டுதல், அதே நட, அதே லட்டு. ஆனால் இந்த தடவை திருப்பதி லட்டு சைஸு கொஞ்சம் சின்னதாயிடுச்சு. அந்த சின்ன லட்டை எடுத்துட்டு குழந்தைய பார்க்க வந்தாரு. கொழு கொழுன்னு அவரையே அச்சு அடிச்சு வச்ச மாதிரி ஒரு பெண் குழந்தை. குழந்தை நல்ல குண்டு புஸ்காவா அவரை மாதிரியே இருந்ததுனால இந்த தடவையும் கோவப்படலை. அவ தான் என் ரெண்டாவது அக்கா கோமலா. சில வருஷமாச்சு. என் பாட்டி சரோஜா என் அப்பா கிட்ட, டே வெங்கட்டு, ஷாமலாவுக்கும் கோமலாவுக்கும் மொட்டை அடிச்சு காது குத்தணும், இந்த வருஷமாவது அதுக்கான ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கு எங்க அப்பா, அம்மா எனக்கு அடுத்து ஒரு பையன் பிறக்க போறான்ல, அவனோட சேர்த்து இவங்களுக்கும் மொட்டை அடிச்சுக்கலாம்னு சொன்னாரு. பத்மா இப்ப மாசமா இருக்கால, இந்த சமயத்துல வீட்டில் யாருக்கும் முடியெடுக்க கூடாதுன்னு எங்க அப்பா அவங்க அம்மா எங்க பாட்டிக்கிட்ட சொல்ல, என் பாட்டி சரோஜா வாயை பொளந்துட்டு மூணாவதா என்றார். முயற்சி நம்பர் 3.
எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பாலும் நெய்யும் கொடுத்து ஓவராக கவனிச்சுக்கிட்டதில் அவங்க குண்டு பூசணிக்காய் மாதிரி ஆயிட்டாங்க. பிரசவிக்கிற நாள் வந்தது. அம்மா ஓவர் வெயிட் போட்டதுனால தாயா சேயான்ற அளவு டெலிவரி ரொம்ப காம்ப்ளிகேட் ஆயிடுச்சு. எங்கள் அப்பா அழுதது அதுதான் முதல் தடவையாம். அழுதுகிட்டே மறுபடியும் திருப்பதிக்கு நடந்தே போனவர் சாமி கிட்ட, என் மனைவியையும் குழந்தையையும் காப்பாத்தி கொடு, கண்டிப்பா என் குடும்பத்தோடு கோவிலுக்கு வந்து மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிக்கிட்டாரு. இப்ப லட்டோட சைஸு இன்னுமே சின்னதாயிடுச்சு. வருஷா வருஷம் எங்க குடும்பத்தோட சைஸு பெருக்கிற மாதிரி திருப்பதியில லட்டோட சைஸு சிரித்துக்கிட்டே போச்சு. அந்த குட்டி லட்டை எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்தவர் முதல்ல போய் எங்க அம்மாவை தான் பார்த்தாரு. இந்த தடவை ஆண் குழந்தையான்னு பார்க்கல, ஒரு சின்ன பயத்தோட தன் குழந்தை நல்ல ஆரோக்கியத்துடன் பிறந்திருக்கான்னு தான் பார்த்தார். கண்களில் கண்ணீருடன் அந்த குழந்தையை தூக்கி முத்தமிட்டார். அந்த குழந்தைதான் நான். என் பெயர் பரிமளா. எங்க அப்பா செய்த நல்ல காரியத்துல ஒன்று, டாக்டரை கூப்பிட்டு எங்க அம்மாவுக்கு கையோட ஃபேமிலி பிளானிங் செய்ய சொன்னது. எங்க அம்மா உடல்நிலை தேறி வர சில மாதங்கள் எடுத்தது. அதுவரை என் பாட்டி சரோஜா தான் வீட்டையும் எங்களையும் நன்கு கவனிச்சுக்கிட்டாங்க. எங்க குடும்பம் பெருசாச்சு. அப்பாவுக்கு ப்ரமோஷனும் வந்தாச்சு. அப்பா அவரது கரியர்ல முன்னேற்றத்தை கண்டார். அவர் ஆண் குழந்தையை விரும்பியிருந்தாலும் பெண் குழந்தைகளாகிய எங்களை வெறுக்கவில்லை. நாங்க அவரின் தேவதைகள். எங்களை எல்லோரும் முப்பெரும் தேவியர் என்றுதான் அழைத்தார்கள். எனக்கு ஒரு வயசாயிடுச்சு. அதனால மொட்டை அடிக்க போலாம்னு பிளான் பண்ணாங்க. கோவிலுக்கு மொட்டை அடிக்க போறோன்றதால ஒரு வாரம் வீட்டில் வெறும் சைவ சாப்பாடு தான். என் பாட்டி இதுல பயங்கர ஸ்ட்ரிக்ட். ஸோ எல்லாருமே விரதம். எங்க அப்பா ஆஃபீஸில் ரொம்ப கெஞ்சி அவருக்கு லீவு ஏற்பாடு பண்ணாரு. எங்க 3 பேருக்கும் இதான் முதல் மொட்டை. எங்க சம்பிரதாயத்தின்படி தாய்மாமா மடியில உட்கார வச்சுதான் மொட்டை அடிச்சு காது குத்துவோம். அதுக்காக எங்க மாமா சேது வந்திருந்தாரு. என் மாமா கொஞ்சம் கஞ்ச பிஸ்னாரி. வரும்போது எங்க வீட்டு பக்கத்து தெருவில் உள்ள ஒரு சின்ன கடையில கரெக்டா 6 துண்டு கேக்கு வாங்கிட்டு வந்தாரு. இதை பார்த்து என் சரோஜா பாட்டி சேது மாமாவை நக்கல் அடிச்சாங்க. அண்ணனை சொன்ன உடனே எங்க அம்மாவுக்கு கோபம் பொத்துட்டு வர அந்த கேக்கை வாங்கி எங்களுக்கு கொடுத்து அவங்களும் சாப்பிட்டுட்டாங்க. உடனே எங்க பாட்டி, அடி லூசு பத்மா, நாம விரதம் இருந்து கோவிலுக்கு போகும்போது யாராவது முட்டை போட்ட கேக்கை வாங்கிட்டு வருவாங்களான்னு சொன்னேன். சரியான அறவேக்காடு அண்ணன் தங்கச்சி. இதனால எங்களோட விரதம் கலைஞ்சு போச்சு. அப்புறம் என்ன, என் அக்கா ஷியாமலாவை கூப்பிட்டு எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் செய்ய சொன்ன என் பாட்டி இந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டாங்க.
இப்போ எனக்கு 2.5 வயசு. எங்கள் அப்பாவுக்கு ஆஃபீஸில் லீவு கிடைக்க இத்தனை மாதங்கள் ஆயிடுச்சு. அப்பா அம்மாவை கூப்பிட்டு, அடியே பத்மா, மேனேஜர் கையை காலை பிடிச்சி இந்த லீவை சாங்ஷன் பண்ண வச்சிருக்கேன். உன் லூசு அண்ணன் வருவான், இதை கெடுத்துடாம பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போனாரு. எங்கள் அப்பா அந்த பக்கம் திரும்பி இருக்க மாட்டாங்க. ஊரில் இருந்து சேது மாமா வந்துட்டாரு. எங்கள் 3 பேரையும் குளிக்க வச்சுட்டு வேக வேகமாக அம்மா சமையல் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. மாமா தன் பைய கீழே வச்சாரு. அப்புறம் கோமலாவை கூப்பிட்டு தலையில தேக்க எண்ணெய் கொண்டு வான்னு சொன்னாரு. எண்ணெயை மாமா கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் வெளியில விளையாடிட்டு இருந்தோம். தலையிலையும் உடம்புலையும் தலை தலைன்னு எண்ணெயை தேய்ச்சிட்டு ஆடிட்டே மாமா நாங்கள் விளையாடுறத பார்த்துட்டு இருந்தாரு. ஷியாமலா, கோமலா, பரிமலா சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டுட்டே சரோஜா பாட்டி வந்தாங்க. படியில மாமா கொட்டுன எண்ணெயில கால் எடறி வழுக்கி கீழே விழுந்துட்டாங்க. காலில் பெரிய மாவு கட்டு. ரெண்டாவது முறையா மாமாவால் ட்ரிப் கேன்சல் ஆயிடுச்சு. அடே சேது, நீ வந்த வேலையை சரியா முடிச்சிட்டேன்னு கடுப்புல சொன்னாரு அப்பா. எனக்கு கூட பரவாயில்ல, ஷாமலாவையும் கோமலாவையும் கொஞ்சம் நினச்சி பாருங்க. 2 பேருக்கும் முதல் மொட்டையே போடாததால சித்தர்கள் ரேஞ்சில் வலம் வந்துட்டு இருந்தாங்க. பாட்டிக்கு காலு சரியாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு 4 வயசாகி ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பா என்ன ஆனாலும் சரி, இந்த முறை கண்டிப்பாக திருப்பதிக்கு போயே ஆகணும்னு முடிவெடுத்தாரு. எங்களோட தலைமுடிய இல்லை சடமுடிய பார்த்து சேது மாமாவுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. நம்மளால தான் 2 முறை மொட்டை அடிக்க போக முடியாம தட்டி போயிடுச்சு என்று நினைச்ச மாமா, நம்ம மருமகள்களுக்கு இந்த முறை கண்டிப்பா மொட்டை அடிச்சு நம்ம தங்கச்சியோட குடும்ப வேண்டுதலை நிறைவேற்றியே ஆகணும்னு திருப்பதிக்கு போக வேண்டிய அத்தனை ஏற்பாடுகளையும் அவரே செஞ்சு முடிச்சிட்டாரு. அவரு கொஞ்சம் கஞ்சனா இருந்தாலும் ரொம்ப பாசக்கார மாமா தான். நாங்க குடும்பத்தோட திருப்பதிக்கு ஒரு வழியா கிளம்பிட்டோம். இந்த தடவை எங்க கூட சேது மாமா அவர் குடும்பத்தோட வந்திருந்தாரு. அவர் பையன் ராகுல் பயங்கர வாளு, என்னை விட 3 வயசு பெரியவன். எல்லாரும் 7 மலை ஏறி திருப்பதிக்கு வந்து சேர்ந்துட்டோம். வந்த உடனே எங்க அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்க கோவில் அன்னதானத்தில் பருப்பு ரசம் செம டேஸ்டாக இருக்கும், கண்டிப்பாக அதை சாப்பிட்டுட்டு தான் போகணும் என்றார். இதை கேட்ட என் சரோஜா பாட்டி, அடியே பத்மா, கோவிலுக்கு வந்து சாப்பாடை பற்றி பேசுகிற மொத ஆள் நீ தான். முதல்ல உன் பொண்ணுங்களுக்கு மொட்டை அடித்து சாமி தரிசனம் செய்ய வழியை பார்ப்போன்னு சொன்னாங்க. நாங்கள் எங்கள் லக்கேஜ் வைக்க ரூமுக்கு போயிட்டு இருந்தோம்.
போகிற வழியில் ஒருத்தர் கட்ட குதிரை வித்துட்டு இருந்தார். எனக்கு அதை பார்த்ததும் ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்பா வீட்டுக்கு போகும்போது வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு. ராகுல் ரொம்ப அடம் பிடிச்சதுனால அவனுக்கு மட்டும் சேது மாமா வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் சேது மாமா மடியில் உட்கார வச்சு எங்கள் 3 பேருக்கும் ஒரு வழியாக முதல் மொட்டை அடிச்சாச்சு. அடுத்தது காது குத்துறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் தலை வழுக்கிட்டு போகிற பாறை மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல இரும்பு கம்பி வச்சு தடுப்பு மாதிரி போட்டிருந்தாங்க. இன்னொரு பக்கத்தில் ராகுல் கட்டை குதிரையை வச்சுட்டு நின்றுட்டு இருந்தான். உனக்கு இது வேணும்னா கம்பியை தாண்டி வான்னு கூப்பிட்டான். இந்த பக்கத்தில் இருந்த நானும் என் மொட்டை தலையை கம்பிக்குள்ளே விட்டேன். வழுக்கிட்டு போயிடுச்சு. என்னால் என் தலையை திரும்ப எடுக்க முடியலை. கம்பிக்கு இடையில மாட்டிக்கிட்டேன். இதை பார்த்த என் கோமலாக்கா மொட்டை தலை மாட்டிக்கிச்சு, மொட்டை பரிமளா மாட்டிக்கிட்டான்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டா. என் அப்பா மாமா எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. என்னை கம்பிக்குள்ளேருந்து எடுக்க முயற்சி பண்ண நான் எங்க அப்பா கோபப்பட்டுடுவாங்களோன்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தேன். கடைசியில் ஃபயர் சர்வீஸ் ஆளுங்க வந்து தான் கம்பியை கட் பண்ணி என்னை வெளியில் எடுத்தாங்க. எங்கள் அப்பா என்கிட்ட கேட்டாங்க, பரிமளா மொட்டை மண்டையா கட்டை குதிரையான்னு. நான் கட்டை குதிரைன்னு சொன்னேன். உடனே எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. ராகுல் என்கிட்ட வந்து சாரி கேட்டு அந்த கட்டை குதிரையை என்கிட்டயே கொடுத்துட்டான். வருஷம் கடந்துடுச்சு. எனக்கு வயசு 35 ஆகுது. என் கணவர் பெயர் ராகுல். இப்போவும் அந்த கட்டை குதிரை எங்கள் வீட்டு ஷோகேஸில் கம்பீரமாக ஆடிட்டு இருக்கு.
இது மாதிரியான சுவாரஸ்யமான தருணங்களில் நமக்கு கிடைக்கிற மெமரிஸ் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக அது நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.